ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறாக அமையப்போகிறது என்பது பற்றி பார்ப்போம். ஆயிரம் உறவுகளிலிருந்தும் அனாதையாக நின்று கொண்டிருக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டுகளாகவே அமையப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுகளுமே இதே தாங்க சொல்றீங்க, எங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் நடக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் அவரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையப்போகிறது. இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த ஆண்டுகளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் விருச்சிக லக்ன ராசிகளிலிருந்து நான்காம் இடத்தில் ராகு சனி சேர்க்கை, எட்டாம் இடத்துல குரு பகவான், பத்தாம் இடத்துல கேது பகவான் என்ற நல்லதொரு அமைப்பாகவே அமைப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டுகளில் சனி பெயர்ச்சியானது நடைபெற இருக்கிறது. மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஆங்கில தேதிப்படியும் தமிழ் தேதிப்படி மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று சனி பெயர்ச்சியானது நடைபெற இருக்கிறது. விருச்சிக லக்ன ராசிகளிலிருந்து நான்காம் இடத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ஐந்தாம் இடமான மீன ராசிக்கு செல்கிறார். இந்த பெயர்ச்சி விருச்சிக ராசி என்போட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த போகிறது. இதுவரை என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பது பற்றி பார்ப்போம். நான்காம் இடத்துல கூடிய சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதகமான பலனை நிச்சயமாக விருச்சிக ராசி என்போட வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுத்திருக்காது. சற்று பாதகமான பலன்களை கொடுக்கத்தான் செய்திருக்கும். முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா உறவுகளுடைய கருத்து வேறுபாடுகள், தாயார் வழியோட உறவுகளை கருத்து வேறுபாடு, தாயாருடன் கருத்து வேறுபாடு, தாய் வழி உறவுகளோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள், இடம் பிரச்சனைகள், மனை பிரச்சனைகள் தரக்கூடியது, கருத்து வேறுபாடுகள் தரக்கூடியது. ஆயிரம் உறவுகள் இருந்தும் இன்று அனாதையாக நிற்கக்கூடிய காலங்கள் தான் பெரும்பாலும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமையப்பட்ட ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் மாறக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைப்பிருக்கிறது. மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடியதாக அமையப்பட்டிருக்கிறது. மனக்குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மனக்குழப்பங்கள், மனவேதனைகள், மன சஞ்சலங்கள், அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத குழப்பங்கள் இருக்கும். எல்லாரும் இருந்தும் யாருமே இல்லாத இருக்கக்கூடிய குழப்பங்கள் அப்படிங்கிறது தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமையப்பட்டிருக்கும். சுகபோகங்கள் அப்படிங்கிறது இருக்காது. ஓடிக்கிட்டே இருக்கிறேன், உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன், போராடிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, வாழ்க்கையில் உயர்வு இல்லையே அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையப்பட்டிருக்கும். அதெல்லாம் மாற்றம் தரக்கூடிய வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையப்பட்டிருக்கிறது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருக்கிறதால மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள், மனவேதனைகள், சஞ்சலங்கள், எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன், எல்லாருக்கும் ஓடிக்கிட்டு இருக்கேன், என்னோடய வாழ்க்கையே மற்றவர்களாக கொடுத்துட்டே இருக்கிறேன், குடும்பத்துக்காக போராடுறேன், குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்கிறேன், இப்படிலாம் செய்தும் எனக்கு நான் எதுவும் செஞ்சுக்காமல் இருக்கிறேன், இவ்வளோ செய்தும் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அங்கீகாரம் கிடைக்கல, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றம், தோல்வி தான் மிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுடைய நிலை தான் இன்னைக்கு நான்காம் இடத்துக்கூடிய சனியும் ராகும் இணைந்து கொடுக்கக்கூடிய காலமாக அமையப்பட்டிருக்கிறது. என்ன செய்தாலும் சரிதான், கெட்டவர்கள் என்ற பெயர் எடுக்கக்கூடிய காலமாக தான் அமையப்பட்டிருக்கிறது. நீ எனக்கு என்ன பெருசாக செஞ்சுட்ட அப்படிங்கிற கேள்விகள் கேட்கக்கூடிய காலமாக தான் நிறைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டுகளுக்கு அமைச்சு கொடுக்கிறது. இனி வரும் ஆண்டுகள் மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய ஆண்டுகளாகவே அமையப்பட்டிருக்கிறது.
சனி பகவான் நான்காம் இடத்துலேருந்து அவரோட பார்வைகளாக ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். ராகுவோடு சேர்ந்து பார்க்கறதால உடல் சார்ந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள் கடுமையாக இருக்கும். தோல் சார்ந்த பிரச்சனைகள், ஸ்கின் டிசீஸ் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. தோல் பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள் வரக்கூடியது, முடி கொட்டுதல், முடி பிரச்சனைகள் வரக்கூடியது. அட்லீஸ்ட் கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செய்து மொட்டையாவது அடிக்க வேண்டுங்கிற சூழ்நிலை அப்படிங்கிறது அமைப்பட்டிருக்கிறது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், கண் சார்ந்த பிரச்சனைகள், ஸ்கின் பிரச்சனைகள் தரக்கூடியது, இன்ஃபெக்ஷன் ஆகிறது, உடல் அலர்ஜி ஏற்படுறது, உடல் உஷ்ணங்கள் ஏற்படுறது, கண் எரிச்சல் ஏற்படுறது, கண் கிளாஸ் மாற்றுறது, வியாதிகள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா ஒரு கூலிங் கிளாஸாவது நீங்கள் வாங்கி பயணிக்கணுங்கிற அமைப்புகள் தரக்கூடியதாக இருக்கிறது. உடல் மாற்றங்கள், உடல் பருமன் ஏற்படக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகு இணைவு அப்படிங்கிறது ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்கிற பொழுது மிகப்பெரிய பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்கும். வன்பு வழக்குகள் அப்படிங்கிறது, தகராறுகள்ங்கிறது, மன வருத்தங்கிறது, குடும்பத்தாரோட வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். சில அன்பர்களுக்கு கணவனுக்கிடையே கருத்து வேறுபாடுகளுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சற்று அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக அமைப்பட்டிருக்கிறது. இதே சனி பகவான் பார்வை அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கின்ற காரணத்தில் பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் இருக்கும். தொழிலில் குழப்பங்கள் இருக்கும். இந்த உத்தியோகம் பார்க்கலாமா வேண்டாமா, இல்லை வேற உத்தியோகம் பார்த்துக்கலாமா, சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்காது, மிகப்பெரிய லாபங்கள் இருக்காது. எப்படி தான் வச்சு ரன் பண்ண போகிறோன்னு தெரியல, விட்டுட்டு போயிடலாமா, இவ்வளோ ஆண்டுகளுக்கு கொண்டு வந்தாச்சு, இப்போ விட்டுட்டு போனால் என்ன ஆகுறது, வேற போனாலும் என்ன செய்யறதுங்கிற குழப்பங்கள் இருக்கும். இல்லை முதலீடுகள் பண்ணலாமா வேண்டாமாங்கிற குழப்பங்கள் இருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு காலநிலை தான் நிறைய விருச்சிகராசி அன்பர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய காலமாக அமைப்பட்டிருக்கும். இதெல்லாம் மாற்றக்கூடிய வகையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அமையப்போகிறது. அதன் பலனை விரைவாக பார்ப்போம். அடுத்தபடியாக சனி பகவான் சனி ராகு இணையோட அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்து லக்ன அமைப்புகளில் பார்க்கறதால நிச்சயமாக உடல் சோர்வு ஏற்படுறது, மந்த நிலை ஏற்படுறது, அலட்சியங்கள் ஏற்படுறது. ஆமாம் போ பார்த்துக்கலாம், என்ன ஆகிட போகுது, நாளைக்கு பார்த்துக்கலாம், பொறுமையாக செய்வோமேங்கிற அமைப்புகள் இருக்கும். தூக்கம் இல்லாமல் இருக்கும், தூக்கம் கெட்டு போகிறது, தூக்கம் இல்லாமல் இருக்குது, கடுமையாக நைட் ஷிஃப்ட் பார்த்து உழைக்கிறது. இவ்வளோ உழைப்பு கொடுத்தும் பயன் இருக்குமானா நிச்சயமாக பயன் இருக்காது. அலைச்சல்கள், உழைப்புகள் இதெல்லாம் வீண் போகுமே தவிர நிச்சயம் மிகப்பெரிய மாற்றம் இருக்குமா இருக்காது. மாற்றம் வருங்கிற நம்பிக்கையில் தான் வாழ்க்கையை ஓடக்கூடிய காலமாக தான் அமைப்பட்டிருக்கிறது. உடல் சோர்வுகள், மந்த நிலைகள், அலட்சியங்கள், எது எடுத்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் எண்ணங்கள் தரக்கூடியது, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு காலநிலையாக இருக்கிறது, பொருளாதார நெருக்கடிகள் இருக்கக்கூடியது, இது எல்லாமே அமைப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் எட்டாம் இடத்துலேருந்து அவருடைய பார்வைகள் பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய அமைப்பில் அமைப்பட்டிருக்கிறது. பன்னெண்டாம் இட ஸ்தான அமைப்புகளை பார்க்கின்ற போது சுபக விரயங்கள் அப்படிங்கிறது இனி வரும் காலங்கள் ஏற்பட போகுது. இதுவரைக்கும் ஏற்பட்ட விரயங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியோ வந்தது எப்படியோ போனது அப்படிங்கிற காலநிலை அமைப்பட்டிருக்கும். இனி வரும் ஆண்டுகள் அப்படிங்கிறது சுப விரயங்கள் ஏற்பட போகுது. இல்லத்தில் சுபகாரிய அமைப்புகள், சுப நிகழ்ச்சி நடக்கும். அதனால விரை செலவுகள் அப்படி ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்குது. மண்மனை வாங்கக்கூடிய யோக அமைப்புகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள், புதிதாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்களோ இடம் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அன்பர்களுக்கு மண்மனை சார்ந்த விஷயங்களை கு குழப்பங்களும் வேதனைகளும் தரக்கூடிய விருச்சிக ராசி அன்பர் அமைப்புகள் நிறைய நடந்திருக்கும். வாடகை வீட்டிலே இருந்துகிட்டே இருப்போம், எத்தனை நாள் இந்த வீட்டு வாடகை வீட்டிலே இருக்கிறது, அவங்க சொந்த வீட்டுக்கு போகலாமா எண்ணங்கள் வரும். அதுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாத ஒரு சூழ்நிலை நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அமைந்திருக்கும். இந்த ஆண்டுகளை பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு வழி மூலமாக, ஏதோ ஒரு யோகம் மூலியமாக, ஏதோ ஒருவரால் இடம் வாங்கக்கூடிய யோகமும் மனை வாங்கக்கூடிய யோகமும் அமையப்போகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசி நண்பர்கள் தன்னுடைய கனவு இல்லத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைச்சு கொடுக்க போகிறார். மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வகையில் அமைய போகிறது. லக்ன அமைப்புகளில் பார்க்கின்ற பொழுது சமூகத்தில் மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய காலமாக இருக்கும். பொன் பொருளை சேர்க்கைகள் இருக்கும். தனம் தானியங்கள் அமைப்பு தாராளமாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய அமைப்புகளாக இருக்கிறது. பேங்கில் நகை அடகு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற சூழ்நிலை அதை மீட்டு எடுத்துக்கூடிய சூழ்நிலைக்கு வரக்கூடியது. வாகனங்களை அடமானம் வச்சிருக்கிறேன், கார் அடமானம் வச்சிருக்கிறேன், வீடு அடமானம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடமானங்கள் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே மீண்டும் இந்த ஆண்டுகளில் உங்களை சேரக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. அதில் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது அமைய போகிறது. இந்த ஆண்டுகள் ஒரு அற்புதமான ஆண்டுகளாகவே விருச்சிக ராசி நம்முடைய வாழ்க்கையில அமைய போகுது. அதில் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். இந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் சோர்வு, மந்த நிலை மாறும். புதிய முயற்சிகள் அனுகூலமான பலனை கொடுக்கும். இதுவரை இருந்து வந்த உத்தியோகமாக இருக்கட்டும், அமைப்பாக இருக்கட்டும், சூழ்நிலையாக இருக்கட்டும், அனைத்துமே இந்த ஆண்டுகளை மாறப்போகிறது. அதனால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். இதை விட்டுட்டு போனால் வாழ்க்கை என்னவாகும், ரிஸ்க் எடுக்கணுமா, இல்லை மறுபடியும் பழைய மாதிரி இருக்குமா, மறுபடியும் ஜீரோக்கே வரணுமா, இதோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற குழப்பங்கள் இனிவரும் ஆண்டுகளில் வேண்டாம். இந்த ஆண்டுகளில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயமும் விருச்சிக ராசி என்பவர்களுடைய நன்மைக்காகவே அமைகிறது. அதனால் எதுவாக இருந்தாலும் அதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வகையில் அமையப்போகிறது. குரு பகவான் பார்வைகள் எட்டாம் இடத்தை ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளாக பன்னிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் பார்ப்பது அப்படிங்கிறது விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த ஆண்டுகளில் ஒரு அற்புதமான அமைப்பாக அமையப்பட்டிருக்கிறது. சனி பகவான் ராகுவோடு தொடர்பு விட்டு வெளியில போகக்கூடிய அமைப்புகளும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அப்படின்னு தரப்போகிற அமைப்பாக இருக்கிறது. அப்போ தன தானியங்கள் தாராளமாக இருக்கும், பணம் பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும், உத்தியோக மாற்றங்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலமாக அமையப்பட்டிருக்கிறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அவர் விரும்பிய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது இந்த ஆண்டுகள் அமைய போகுது. நிறைய அன்பர்களுக்கு காதல் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள் கைக்கூட அமைப்பாக அமையப்பட்டிருக்கிறது. வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளி உத்தியோக சார்ந்த அமைப்புகள் அப்படி கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. அரசு உத்தியோகத்துக்காக நீண்ட நாட்கள் முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிறேன், வெற்றி கிட்ட போய் தோற்று போயிட்டே இருக்கிறேன், இந்த ஆண்டுகள் தான் என்னோட இறுதி வாய்ப்பாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோகமும் அரசாளக்கூடிய யோகம் நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையக்கூடியது. நான் சுய தொழில் செய்யலாமா, நல்லா இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக சுய தொழில் செய்யலாம், சுய லாபங்கள் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் அப்படின்னு தரக்கூடியதாக இருக்கிறது. எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலும் சற்று கவனமாக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். சற்று தீர யோசிங்கள், தீர விசாரித்து எந்த ஒரு காரியத்தையும் செய்வது அப்படிங்கிறது விருச்சிக ராசி என்பவருடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது.
மண்மனை வாங்கக்கூடிய யோகா அமைப்புகள், இடம் வாங்கக்கூடிய யோகா அமைப்புகள். நிறைய அன்பர்களுக்கு வீடு வாங்கிட்டேன், கட்டிட்டேன், ஆனால் முழுமையாகலை, பாதியிலே நின்று கொண்டிருக்கிறது, ரெண்டு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அந்த வீட்டை என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் முயற்சி செய்து அமைக்கக்கூடிய யோகா அமைப்புகள் இருக்குது. கிரக பிரவேசம் செய்யக்கூடிய யோகா அமைப்புகள் அப்படின்னு நிறைய அன்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இந்த ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக அமைப்புறது. உத்தியோகஸ்தானம் சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், கல்வி அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் சென்று கல்வி பெறக்கூடிய யோக அமைப்புகள்ங்கிறது அமைப்பு இருக்கிறது. நிறைய அன்பர்களுக்கு அரசாளக்கூடிய யோகம், அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிற அமைப்பு இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் அமையக்கூடிய யோக அமைப்புகள்ங்கிறது அமைப்பு வருதும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா திருமணம் அமையக்கூடிய யோக அமைப்புகள்ங்கிறது அமைப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டுகள் அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே அமையப்பட்டிருக்கிறது. உடல் உபாதைகள் நீங்கும், உடல் பிணிகள் நீங்கும், ஆரோக்கியம் ஆரோக்கியமாக கூடும், சமூகத்தில் மதிப்பு மரியாதைகள் ஏற்படும், நல்லது ஒரு ஆண்டுகளாகவே அமையப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, நிதானமாக பேசிக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். தாயாரோட அனுகூலமான தாயாரோட பேசும்போது கொஞ்சம் அனுகூலமான முறையில் பேசுவது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். தந்தையார் வழி உறவுகள் தாயார் தந்தையாருக்கு சில உடல் உபாதைகள் தரக்கூடிய காலமாக அமையப்பட்டிருக்கிறது. அது மார்ச் மாதத்துக்கு பிறகு குணமாகக்கூடிய நல்ல மாற்றம் தரக்கூடிய காலமாக இருக்கிறது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறு சிறு உபாதைகள் தாய் தந்தையர்கள் தரக்கூடிய காலமாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது விருச்சிக ராசி என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வெவ்வேறு தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் வெளி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் சென்று ஆலய வழிபாடுகள் செய்து வந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்வது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விருச்சிக ராசி நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலை அமைப்பிருக்கிறது. இந்த ஆண்டுகள் நன்மைகள் நிறைந்த அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே விருச்சிக ராசி அன்பருடைய வாழ்க்கையில் அமைப்போகிறது. அதனால் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நேற்றைய வரைக்கும் வாழ்க்கையில் போராட்டங்கள், கஷ்டங்கள், ஆயிரம் உறவுகளிலிருந்தும் அனாதை எண்ணக்கூடிய ஒரு காலமாக அமைப்பட்டிருக்கு. ஆனால் இனி வரும் ஆண்டுகள் அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே அமையப்பட்டிருக்கிறது. இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தீர்க்காயுளோடு வாழ வேண்டும். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தீர்க்காயுளோடு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.